ஸ்ரீ குரு பியூ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று பல்குண வர சதுர்த்தி இன்று விநாயகரை வணங்குவோர் விரதம் இருப்போர் மற்றும் இந்த விரத கதை கேட்பவர் படிப்பவர் அனைவரும் மன நிம்மதியையும் அவரவர் வேண்டுவதையும் வரமாக பெறுவார்கள் காரியத்தில் வெற்றி கிடைக்கும் என்று இந்த விரத புராணம் சொல்வது நாம் இந்த விரத கதை தெரிந்து கொள்ளலாம் முத்கல புராணத்துல வசிஷ்டர் தசரதற்கு சொல்வது போல அமைந்துள்ளது இந்த சதுர்த்தி விரத கதை தசரதன் சொல்றார் ஹே குரு பவித்திரமான பல்குண மாத சுக்ல வர சதுர்த்தி மத்துவத்தை சொல்லு வசிஷ்டர் சொல்றார் இந்த சுக்லபக்ஷ நான்காவது நாள் சதுர்த்தியானது வரங்களை அழிக்கும் வர சதுர்த்தி அதோட மகிமையை நான் மாலவதேசம் ஒரு தேசம் அது அழகுக்கே பெயர் போன தேசம் தர்மியர்களால் நிறைந்திருந்தது அந்த நகரம் அங்கே ஹேமாங்கதன் ஒரு மன்னன் சிறப்பா ஆட்சி புரிஞ்சுன்னு வந்தார் அவர் அஸ்திர சஸ்திரத்துல எல்லாம் திறமையானவர் தேஜஸ்வி எல்லாவற்றிலும் வல்லவர் எல்லாரும் கொண்டாடும்படி வாழ்ந்து வந்தார் அவர் தன்னோட புத்திரர்களோட சந்தோஷமா இருந்து அவருக்கு பிராமண பக்தி தேவபக்தி எல்லாமே உண்டு எல்லா தாரண தர்மங்கள் எல்லாம் செய்வார் இப்படி எல்லாம் இருக்கிற போது ஒரு நாள் திடீர்னு மன்னனுக்கு தாண முடியாத சூளை நோய் அதாவது வயத்த சைவத்தை விட்டு வேற மதத்துல இருந்தார் நோயை கொடுத்து தன்னிடத்துல ஆட்கொண்டார் தன்னிடம் எடுத்துக்கொண்டார் சிவபெருமான் பதிகம்பாடி அது சரியானதுன்னு நாம் படித்திருப்போம் கேட்டிருப்போம் அது போல இங்க இவருக்கு வயிற்றில் யாரோ ஆயுதம் வைத்து தாக்குவது போல

வந்தாருங்க ராஜாவோ துக்கத்துல இருந்தா இல்லையா வயிற்று வழினால வந்தவரை உபச்சாரம் பண்ணி வணங்குறா நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் செய்த பாக்கியம் என் அம்மா அப்பா செய்த பூர்வ தான் நான் இங்க உங்களுடைய தர்ஷனம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழி வேதனையினால தாங்க முடியாம துடி துடிச்சு கீழே வந்துடுறான் அவர் என்னாச்சு இந்த ராஜாவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறா பக்கத்துல வந்து வாழலாம் சொல்றான் இப்போ சில காலமா ராஜாக்கு தாழ முடியாத சூளை நோயினால அவதிப்பட்டு இருக்கார் எவ்வளவோ சிகிச்சை செஞ்சு பார்த்தாச்சு மணி மந்திர ஔஷதம் எல்லா மருந்து வைத்தியம் ஹோமம் தானம் ஒன்னு பாக்கி இல்லாம எல்லாமே செய்து பார்த்தாச்சு ஆனா எது சரியான இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அவர் தியானம் செய்து பாக்குறார் அவருக்கு உடனே நிஷ்ட எல்லாமே தெரிஞ்சுடுறது நன்மையும் தீமையும் பிறர் தரவாரா நம்மளுடைய கர்மா தான் நாம அனுபவிக்கிறது நம்ம கஷ்டத்துக்கு நாம தான் மூல காரணம் உடனே அந்த அவர் அந்த யோகி சொல்றார் அப்பா ஹேமாங்கத ராஜாவே உன்னுடைய ராஜ்யத்துல பெரிய பயங்கரமான பாவம் ஒண்ணு நடந்திருக்கு ராஜா ராஷ்ட கிருத்தம் பாவம்னு குடிகளின் பாவம் மன்னனைத்தான் செய்யும் ராஜ்யத்துல நான் செய்த பாவம் ஒண்ணு வந்து சேர்ந்திருக்கு நீ நல்லவனாக இருந்து அத நீ ராஜ்யத்துல சதுர்த்தி விரதம் ரொம்ப லோபம் யாருமே அதை செய்யல எல்லாருடைய இப்ப ஒண்ணு வந்து அனுபவிக்கிற அதனால இந்த சூளை நோய்னால நீ அவதிப்படுற அந்த யோகீந்திர பர்வத வார்த்தைகளை கேட்டோட மன்னனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏன்னா இப்போ அவனுக்கு மன்னனுக்கு என்ன காரணம்னு இல்லையா கஷ்டத்துக்கு என்ன காரணம் அதுக்கு என்ன பிராய்ச்சித்தம் பண்ணலாம் என்ன வழி பண்ணலான்றது தெரிகிற போது கொஞ்சம் நிம்மதி வரும் இல்லையா அது போல இங்க ராஜாவுக்கும் கொஞ்சம் சந்தோஷம் வருது

சகல காரிய சித்தியையும் தரவில்லைப்பா தர்ம அர்த்த காம மோக்ஷம்னு சகலத்தையும் கொடுக்கக்கூடியது அந்த ராஜா கேட்கிறார் கணபதி கணநாதன் சொல்றவரே அவர் எப்படிப்பட்ட அவருடைய சுரூபத்தை மகிமையை பற்றி சொல்லுங்கோ அதை நான் அவரை பற்றி தெரிந்து பக்தியோட விசேஷமா நான் அவரை பூஜை பண்றேன் வணங்குறேன் அப்படின்னு சொல்றார் அவர் தன் சரித்தையே தன் வாழ்க்கையில நடந்த சுய அனுபவத்தையே உதாரணமா சொல்றார் பர்வத்தர் நான் தபஸ் பண்ணிட்டு என்னுடைய தபஸ்னால உலகமே மூழ்கடிக்கப்பட்டது போல ஆச்சு என்னுடைய தபஸோட பிரபாவம் அப்படி இருந்தது

இல்லாதவர் அவதூத்தராக இருப்பார்கள் திகம்பரன் சொல்வார்கள் இல்லையா திக்குகளே அவர்களுக்கு ஆடையாமா சர்வம் பிரம்மமயமாக நினைப்பவர் தான் இந்த அவதூத்தர்கள் அவரை பார்த்து நான் விழுந்து வணங்கினேன் அவர் பூர்ண யோகின்னு தெரிஞ்சது அவற்றை நான் என்னோட சந்தேகத்தெல்லாம் விண்ணப்பமாக பண்ணி கேட்டுண்டேன் இதெல்லாம் பர்வதர் ஹேமாங்கதனுக்கு சொல்றார் இப்படி சொல்லிட்டு எனக்கு ஒரு யோகத்தை உபதேசம் பண்ணுங்கோ நான் பண்ண தப்பஸ் தான் எனக்கு இந்த ஆச்சாரியனோட உங்களுடைய தரிசனம் எனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கேன் நான் நானேன் எனக்கு பரம சாந்தி தரக்கூடிய சாந்தி தரக்கூடிய யோகத்தை நீங்க போதனம் பண்ணணும் உபதேசம் பண்ணணும் அதுக்கு உண்டான சாதனம் என்ன நீங்க சொல்லிக் கொடுக்கணும்னு கேட்கிறார் நிதாகர் பர்வதரை பார்த்து சொல்லிட்டு இருக்கார் சப்பஸ்னால சுத்தமாக இருந்தாராம் பர்வதர் அதனால அவரை பார்த்து சந்தோஷப்பட்டு அதான் பாத்திரம் பாத்திரம் சொல்லுவான் இல்லையா சோ இவன் தான் தக்க பாத்திரம் இதை அறிவதற்கு இவன் தக்கவன் பரம சாது அதனால இவனுக்கு நம்ம அவசியம் சொல்லணும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிதாகர் வந்து ஆச்சரியமா இங்க தன்னுடைய அனுபவத்தையே சொல்றார் அதான முதல்ல ராஜாவுக்கு பரமயோகியான பருவத்தர் சொல்ற அந்த பருவத்தருக்கு இந்த அவருடைய குரு சொல்ற கதைக்குள்ள கதைன்றது போல வருது நானும் உன்னை போலதான் பா யோகத்தை ஈடுபட்டேன் கடைசியில எனக்கு சதானந்தம்ன்ற ஆனந்த நிலை கிடைச்சது அது ஒரு யோக பூமி இல்லையோ அதுலுமே பலவித நிலைப்பாடுகள் எனக்கு சாந்தி திருப்தி எல்லாம் கிடைக்கல அப்போ நான் மகாவிஷ்ணுவை பார்த்து பிரார்த்தனை பண்ணிட்டேன் பகவானே ஏன் எனக்கு பூர்ண சாந்தியே கிடைக்கலையே இவ்வளவு ஆனந்தம் கிடைச்சும் அது பரிபூர்ணமான ஆனந்தமா இல்லையே

பார்ப்பது நினைப்பது சொல்வது எல்லாவற்றும் க பார்க்கவே முடியாது பார்ப்பது நினைப்பது மற்ற எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டது சொல்லுக்கு அப்பாற்பட்டது நினைவுக்கு அப்பாற்பட்டது பார்ப்பதற்கு அப்பாற்பட்டது எல்லாம் ந அப்படின்னு பேரு இந்த நன்ற இந்த இரண்டு சொல்லுக்கும் அதிபதியானவர் கணாதீஷன் கணபதி கணேசன் அவரைதான் நம் பூஜனம் பஜனம் பண்ணணும் அப்போதான் உனக்கு சாந்தி கிடைக்கும்னு மகாவிஷ்ணு சொல்ல நானும் அந்த வனத்திலேயே கணபதிய பஜனம் பண்ணேன் யோகாபியாசம் செய்தேன் பத்து வருஷம் கணபதி ஏகாட்சர மந்திரம் வச்சு தியானம் பஜனம் பூஜனம் எல்லாம் பண்ணி சுவாமி எனக்கு பிரத்யட்சமானார் உடனே நான் அவரை விழுந்து வணங்கி சாம வேதத்தினால ஸ்துதி பண்ணேன் அவரும் பரமசாந்தி அடைந்தார் யோக சாந்தி நாயகராச்சி அந்த கணநாயகர் அவர் எனக்கு விநாயகர் கணநாதன் எனக்கு அனுகிரகம் பண்ணினார் பிரத்யமானார் அவருடைய பிரத்யக்ஷ தர்சனால அன்னைக்கு எனக்கு பரிபூர்ண சாந்தம் கிடைச்சது யோக சாந்தி கிடைச்சது நானும் காணாபத்திய நாணயன் கணபதி பக்தர்களா இல்லையா அந்த காணாபத்திய நாணயன் விநாயக பெருமனை எனக்கு யோக சாந்தியை அழைத்து விட்டு சென்றார் இருந்து நான் கண அவரையே விளங்குகிறேன்னு சொல்றார் ஹே பர்வதா உனக்கும் பூர்ண சாந்தி கிடைக்கணும்னா யோக சாந்தி வேணும்னா நீ அந்த கணநாதனை கணராஜனை தொடர்ந்து பூஜனை பண்ணுபா

பண்றது இல்ல தினமும் அவரை சதா அவர் துதிக்கிறேன் பஜனம் பண்றேன் பரம்பொருளை இங்கு விவரிக்கிறது புராணம் பக்தி இல்லைன்னா நாம அவரை நினைக்கவே முடியாதாமா அந்த பக்தி செய்யணும்ன்றதுக்கே அவருடைய அனுகிரகம் வேணும் அந்த அனுகிரகம் கிடைச்சாதான் நம்மளால பக்தியே பண்ண முடியும் இதை கேட்கறதுக்கே அவருடைய அனுகிரகம் தான் வேணும் அப்படின்னு சொல்லப்படுது விஷ்ணு லோகம் வைக்குண்டம் சிவலோகம் சொல்றோம் இல்லையா அது போல அந்த கணபதி லோகம்ன்றது சுவானந்த பவனம் அப்படின்னு வரிசையா அவரு கணபதி பூஜை எல்லாத்தையும் சொல்றார் நீ சதுர்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணுன்னு சொல்லி அந்த உபதேசம் செய்து அங்கிருந்து அவர் மறைந்தார் உடனே ராஜா பரம சந்தோஷத்தோட ராஜா ததா திரும்ப தன்னுடைய பிரஜைகள் எல்லாரோடையும் சேர்ந்து சதுர்த்தி இருந்து சத்துர்த்தி பூஜை பஜனம் எல்லாம் செய்தார்கள் சதுர்த்தி தான் அந்த ராஜாவோட சூளை நோயும் வந்ததே தெரியாம காணாம போச்சாமா லங்கனம் ஔஷதம்னு நம்ம உடம்ப சுத்தி செய்யக்கூடியதுமே இந்த விரதங்கள் தான் இல்லையா அதோட நிறுத்தல அவர்கள் தொடர்ந்து சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டானம் செய்தார்கள் எப்படி எல்லோரும் சேர்ந்து செய்தார்களாம் எல்லோரும் தன தானியங்களோட புத்திர பௌத்திரோட ராஜ்யத்துல உள்ள எல்லாருமே செழிப்பா அவர்களுக்கு வேண்டும் அனைத்தும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்களாம் இறுதியில் கணபதி லோகத்தை அடைந்தார்களாம் சதுர்த்தி அனுஷ்டானத்தினால இது எல்லாமே கிடைத்தது பின் ராஜா அனுஷ்டானுடைய புத்திரிட்ட ராஜத்தை ஒப்படைத்துட்டு எப்பவும் கணேசனை தியானம் செஞ்சு கணபதி லோகத்தை அடைந்தார் இந்த சதுர்த்தியில அணுகம்புல் வன்னி புத்திரம் புஷ்பம் போட்டு கணபதியை பூஜிக்க வேண்டியது நிறைவேறும் இந்த யார் கேட்கிறாரோ படிக்கிறாரோ அவரது எல்லா

दं चतुर्भुजं त्रिलोचनं भुजङ्गमोपवीतिनं प्रफुल्लवारिजासनं भजामि सिन्धुराननम् किरीटहारकुण्डलं प्रदीप्तबाहुभूषणम् प्रचण्डरत्नकङ्कणं प्रशोभिताग्रयष्टिकम् प्रभात पुरम् प्रशोभिताङ्ग्रि पङ्कजम् सुवर्णदण्डमण्डित प्रचण्डचारु चामरम् गृहप्रतीर्न सुन्दरम् युगक्षणम् प्रमोदितम् कवीन्द्रचित्तरञ्जकम् महाविपत्तिभञ्जकम् षडक्षरस्वरूपिणम् भजेद्गजेन्द्ररूपिणम् विरिञ्चि विष्णुवन्दितम् गिरीशदर्शनी पराशया निरन्तरं सुरां सुरै सपुत्रवामलोचनै महामकीष्टकर्म सुस्मृतम् भजामि तुन्दिलम् मदौ गलुब्धचलार्कं प्रबुद्धचित्तरञ्जकम् प्रमोदकर्णचालकम् अनन्यभक्तिमानवम् प्रचण्डमुक्तिदायकम् नमामि नित्यमादरेण वक् क्रतुण्डनायकम् दारिद्र्यविद्रावणमाशु कामदम् स्तोत्रम् पटेदे तदजस्रमादरात् पुत्री कलत्रस्वजनेषु मैत्री पुमान्मवेदेकवरप्रसादात् इति श्रीमच्छङ्कराचार्यविरचितम् श्रीगणपतिस्तोत्रम् सम्पूर्णम् श्रीगुरुव्यो नमः हरिः ओम् ஒருவர் நிலையான பக்தியுடன் இந்த கணபதி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தால் அவர்களது வறுமை தரித்திரம் விரைவில் நீங்கும் அவரது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலைத்திடும் அப்படின்னு இதோட சொல்றது அனைவரும் இந்த நன்னாளில் இதை பாராயணம் செய்து பலன் பெறுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்